மோடி ஆட்சியை கவிழ்க்க நடந்த சதி, துணை ஜனாதிபதி செய்த துரோகம், வெளியான உளவுத்துறை ரிப்போர்ட். கடந்த சில நாட்களுக்கு முன்பு துணை ஜனாதிபதி JAGDEEP DHANKHAR தனக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் துணை ஜனாதிபதி பதவியில் இருந்து விலகிக் கொள்வதாக தெரிவித்து துணை ஜனாதிபதி பதவியில் இருந்து விலகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். ஆனால் JAGDEEP DHANKHAR எதற்காக துணை ஜனாதிபதி பதவியில் இருந்து விலகினார் என்பது குறித்த திடுக்கிடும் தகவல் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. பிரதமர் மோடி மற்றும் JAGDEEP DHANKHAR இருவருக்கும் இடையில் கடந்த சில மாதங்களாகவே உரசல் இருந்து வந்திருக்கிறது. இதன் பின்னணியில் காங்கிரஸ் விரித்த வலையில் JAGDEEP DHANKHAR விழுந்ததுதான் என தகவல் வெளியாகியுள்ளது. ஈரான் அதிபர் மரணமடைந்த போது இந்தியாவின் பிரதிநிதியாக துணை ஜனாதிபதியாக இருந்த ஜெகதீப் தன்கரை ஈரானுக்கு அனுப்பி வைத்தார் பிரதமர் மோடி. ஆனால் ஈரானில் இருந்து திரும்பி வந்த JAGDEEP DHANKHAR தான் பயணிக்கும் விமானம் சரியில்லை, எனக்கு ஜனாதிபதி மற்றும் மோடி பயன்படுத்தக்கூடிய போன்ற விமானம் வேண்டும், நான் ஈரான் சென்றபோது நான் தங்கியிருந்த இடம் சரியில்லை, அதனால் ஈரானுக்கு எதிராக பாலஸ்தீனுக்கு ஆதரவாக நான் பேட்டி கொடுக்க போகிறேன் என்றெல்லாம் மிரட்டல் கொடுக்க பொறுமை காத்த பிரதமர் மோடி அடுத்தடுத்து திருந்துவார் JAGDEEP DHANKHAR என வாய்ப்பு கொடுத்து வந்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க துணை ஜனாதிபதி சில தினங்களுக்கு முன் வந்தபோது நானும் துணை ஜனாதிபதி, அவரும் துணை ஜனாதிபதி, நாங்கள் இருவரும் சமம், அதனால் என்னை அமெரிக்க துணை ஜனாதிபதி நேரில் சந்திக்க வேண்டும் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு தகவல் அனுப்பியிருக்கிறார் JAGDEEP DHANKHAR. இதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடியிடம் ஜெய்சங்கர் இது குறித்து பேச பிரதமர் மோடி, இது உலக அரசியல் ரீதியான சந்திப்பு, ஜெகதீப் தன்கரை சந்திக்க வாய்ப்பில்லை என்பதை ஜெகதீப் தன்கரிடம் விளக்கி கூறுங்கள் என ஜெய்சங்கரிடம் தெரிவித்திருக்கிறார் பிரதமர் மோடி. மேலும் அன்று இரவு துணை ஜனாதிபதி உடன் நடந்த விருந்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உட்பட பல தலைவர்கள் கலந்து கொண்ட நிலையில் ஜெகதீப் தன்கரை அழைக்கவில்லை என்கிற கோபம் அவருக்கு இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த கபில் சிபல் உடன் கைகோர்த்த துணை ஜனாதிபதியாக இருந்த JAGDEEP DHANKHAR பிரதமர் மோடியின் ஆட்சியை கவிழ்க்கும் சதியில் ஈடுபட தொடங்கியிருக்கிறார். இதற்காக ரகசியமாக காங்கிரஸ் எம்பிக்களை சந்தித்து பேசிய உளவுத்துறை ரிப்போர்ட் பிரதமர் மோடியின் கவனத்திற்கு சென்றிருக்கிறது. இந்த நிலையில் தெலுங்கு தேச எம்பிக்களை சந்தித்த JAGDEEP DHANKHAR, உங்கள் தலைவர் சந்திரபாபு நாயுடுவிடம் பேசி மோடி ஆட்சியை கவிழ்க்க வழி செய்யுங்கள் என JAGDEEP DHANKHAR Telugu தேச எம்பிக்களிடம் பேசியதை அந்த எம்பிக்கள் நேரடியாக அமித்ஷா மற்றும் ஜே பி நட்டா இருவரிடம் தெரிவித்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடியால் துணை ஜனாதிபதியான JAGDEEP DHANKHAR நன்றி மறந்து மோடியின் ஆட்சியை கவிழ்க்க காங்கிரசுடன் சேர்ந்து சதிவேலை செய்து வந்த தகவல் உளவுத்துறை மூலமும் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள் பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷா இருவரும். இதனைத் தொடர்ந்து கையும் களவுமாக மாட்டிய ஜெகதீப் தன்கரை அவராகவே துணை ஜனாதிபதி பதவியில் இருந்து ராஜினாமா செய்ய பிரதமர் தரப்பில் இருந்து கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக துணை ஜனாதிபதி பதவியில் இருந்து JAGDEEP DHANKHAR ராஜினாமா செய்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.